என்ன சார் பெல் அமைக்கிறீங்களா?
பின்ன இந்த ஹோட்டல்ல அமுக்கிறதுக்கு வேற என்ன இருக்கு?
கிச்சன்ல ரொட்டி மாவு இருக்குதா?
அத நீ அமுக்கு. ஆமா, சூடா என்ன கிடைக்கும்?
சூடா சுடுதண்ணி கிடைக்கும். அதை விட சூடா வேணும்னா தணலே இருக்குது.
ஆமா, குளிக்கும் போது சுடுதண்ணி கொண்டாங்கன்னா கொண்டாடாதீங்க. சாப்பிடறதுக்கு என்னப்பா இருக்கு?
இந்த ஹோட்டல்ல டிஃபன் இருக்குது. ஆனா அதை மனுஷன் திம்பானா?
நீங்க சாப்பிடுறீங்க?
சம்பளம் கொடுக்குறானே. ஏன் சார் குளிருக்கு அடக்கமா வேற ஏதாவது
கிடைக்குமா?
கிடைக்குமே? கலக்கல், லோக்கல், இந்தியன், ஃபாரின் எது வேணும்?
ஃபாரின் கிடைக்குமா?
எந்த கண்ட்ரி வேணும் பேரை சொல்லுங்க, இன்டர்நேஷனலே கொண்டாந்துடுறேன். ஒரு 500 வெட்டுங்க.
500? மெட்ராஸ்லயே 250 தானப்பா?
மெட்ராஸ்ல கூட தான் கம்பளி போர்வை விற்கிறான். ஒரு பய சீன்றானா இங்க தேவைப்படுது இல்ல, வெட்டுங்க, டைம் ஆகுது இல்ல.
அடிக்கடியா கிடக்குது. சரிப்பா, 500 தான் இருக்கு.
வர்றேன்
சீக்கிரம்ப்பா. ஒரு அரை பாட்டில் உள்ள தள்ளிட வேண்டியது. இன்னும் வந்துட்டேன். உழுக அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம். வரேன் வரேன்.
சார்.
என்ன கொண்டாக்கட்டியா?
வாசலே நிக்குது.
என்னது நிக்குதா? நீ தண்ணி போட்டிருக்கியா? உளற நிக்குதுங்கிற.
என்ன இருந்தாலும் புது இடம் இல்லையா, திடுதிப்புன்னு வர முடியுமா? ஜினி, கமான் இன். குடுங்கய்யா, நீட்டுது இல்ல கைய.
கண்டதா கொடுக்க முடியுமா? என்னது இது? ஊட்டியில பொம்பளைங்க எல்லாம் இந்த வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி விடு. எடு எடு.
ஏன் சார் உங்களுக்கு ஏதாவது விவஸ்தை இருக்கா? மூணா மனுஷன் நான் ஒருத்தங்க நிக்கிறேன், எடு எடுனா எப்படி?
நீயும் பழக்கப்பட்டவன் தானப்பா, நீ ஒரு ரவுண்டு போட்டுக்க.
டியூட்டி நேரத்துல நான் பியூட்டியை போக்குறதே இல்லை.
என்னது ஏப்பா, என்ன சூடா என்ன இருக்குன்னு கேட்டா நெருப்பு இருக்குங்கிற, ஃபாரின் வேணுமா லோக்கல் வேணுமா? வெளியில போன இந்த பொண்ணை கூட்டு வந்திருக்கிறியே, என்னுடைய அந்த என்ன பெருமை என்ன தகுதி என்ன?
சும்மா இருங்க சார். இதெல்லாம் கேட்கும் போதே யோசிச்சு பார்த்துருக்கணும். நீங்க ஃபாரின் கேட்டீங்க, ஃபாரின் கொண்டாந்துட்டேன்.
அட சண்டாளா, நான் கேட்டது பாட்டிலுப்பா.
பாட்டிலா? அதுக்கு அவ்வளவு ரகசியமா கேட்டீங்க?
அட இங்கேயே வச்சிருக்கிற. சரி சரி, இதை அனுப்பிச்சிரு.
ஏன் சார் இது நியாயமா? அந்த பாப்பா சும்மா திரும்பி போகாது, கையிலாச்சும் ஏதாவது கொடுத்து அனுப்புங்க.
என்னப்பா கையில கொடு காலில் கொடுன்னு உன்னோட பெரிய தொல்லையா இருக்குது. இந்தாம்மா இதை பஸ்ஸுக்கு வச்சுக்க.
Keep it for your monthly expense.
என்ன சொல்லிட்டு போறா?
உங்க மாசாந்திர செலவுக்கு இதை வச்சுங்கன்னு சொல்லிட்டு போகுது.
அதுவும் நல்லதுதான்.
அல்பம் அல்பம். உங்க அந்தஸ்து என்ன, பெருமை என்ன, இதெல்லாம் நீங்க திறக்கலாமா?
முறிக்கிறாரா? மெதுவா மெதுவா. என்னடா வாச தெளிக்கிற? அதிகம்டா அதிகம்டா. போடா சின்ன பையன்.
தீந்துட்டியா?
டேய் பத்தலடா, டேய் இன்னும் வேணுமே எனக்கு,
ஏன் அலையற?
இன்னும் வேணும்டா. இருக்கா? ஆட்டாடா சிந்திரும்.
அல்பா அல்பா.
ஊத்துறா, தர தர. ஏ காலுடா அது, அடே கண்ணுடா வாய் அதான். இப்பதான்டா சுருன்னு ஏறுது. எதுவுமே ராவா அடிச்சாதாடா நல்லா இருக்கும். சோடா கலந்தா ஒண்ணு தெரியும்.
சந்திரசேகர,
ஏன்டா பயப்படுற old ஃபெலோ?
இந்தப்பா, இந்த விளையாட்டுல நம்மகிட்ட வேணாப்பா. உனக்கு என்ன, போலீஸ்ல உத்தியோகம் பாக்குற, ஓடி ஆடி வேலை செய்யணுமேனு எக்ஸசைஸ் பண்ணி பாடிய நல்லா வச்சிருக்கிற, அது ஓந்தலை எழுத்து. நான் அப்படியா? ஐயோ பாத்தியா, சொல்ல வந்ததா மறந்துட்டேன்.
என்ன?
நான் ப்ரொஃபசர் ஆயிட்டேன்.
ஓ, கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
கை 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 கை.
டேய் கந்தசாமி, ஐயாவுக்கு டீ கொண்டா. எத்தனை வருஷாச்சு பார்த்து.
ஏண்டா உனக்கு ப்ரமோஷனே வராதா?
கூடி சீக்கிரத்துல நானும் டிஎஸ்பி ஆயிடுவேன்.
அப்படியா? Advance congratulation. வேண்டாப்பா, ரொம்ப நன்றி. ஆமா, என்ன வீட்டுல பையனை காணோம்? பரீட்சை எல்லாம் முடிஞ்சு போச்சே.
நாளைக்கு தான் ஊர்ல இருந்து வர போறேன். இனிமே நான் அவனை பெரிய தேர இல்லை.
என்ன சொல்ற?
காலுக்கு ஒரு கட்டு போட்டு இந்த வீட்டோட வச்சுக்கலான் இருக்கேன். நீ என்ன சொல்ற?
அருமையான ஐடியா. படாத பாடுபட்டு ஒரு அழகி போட்டியை நடத்தி 6 பெண்ணை செலக்ட் பண்ணிருக்கிறேன். இதை பாத்துக்கோ.
இந்தாப்பா, இதுல ஏதாவது ஒண்ணு உனக்கு பிடிச்சதுன்னா அடுத்த வாரமே கல்யாணம்.
லக்ஷ்மணா 6. ஓகேயா? இது ஏன்டா பாத்துக்கிட்டு கீழே போடு.
டேய் லட்சுமண்,
அவனே பாத்துட்டுறீங்க, எனக்கு பிடிச்சிருந்தா தானே அவனுக்கு பிடிக்கிறதுக்கு.
டேய் ப்ரொஃபசர், இந்த பொடி பசங்க நம்மகிட்டே விளையாடுறாங்க. டேய் இப்ப சொல்றேன், இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் நடந்தாகணும். இல்ல ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிடணும்.
என்னடா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, அவங்களுக்கு பிடிக்க வேண்டாமா?
கரெக்ட்.
என்னடா கரெக்ட்? அப்ப உனக்கு புடிச்சு பண்ணு வேற எங்கடா இருக்கிறான்?
இனிமேல பறக்க போறா. எங்க நடந்துகிட்டு இருக்காளோ, பறந்துகிட்டு இருக்காளோ, கார்ல போயிட்டு இருக்காளோ.
இன்னும் 7 நாள், அதுக்குள்ள நீ தேடி பிடிச்சு கொண்டு வரல, இதை எல்லாத்தையும் குலுக்கி போட்டு அதுல ஒண்ணு எடுத்து உன் தலையில கட்டிடுவேன். This is my order.
ராமு, இனிமே என்னப்பா செய்ய போற?
உங்களை மாதிரியே கட்ட பிரம்மச்சாரியா இருந்துடலாமான்னு பாக்குறேன்.
கேஸ் ட்ரபிள் வரும். Good morning.
Sir, நீங்க வந்துட்டீங்களா?
எஸ்.
நீங்க அனுப்புனதா ஒருத்தர் வந்து தனியா பாடம் சொல்லி கொடுக்கறேன்னு மீனாவை கூட்டிட்டு போறார் சார்.
யார் அயோக்கிய ராஸ்கல்? யாய் போ, யாய்
அது சார், நான் தான் ராம்.
நீயா?
உங்களை கூட கேஸ் ட்ரபிளாகி வயித்தாலையும் வாயிலும் போயிட்டு இருக்கேன், நீ போய் கிளாஸ் எடுன்னு என்கிட்ட சொன்னீங்களே,
சொல்லியிருப்பேன் சொல்லியிருப்பேன்.
என்ன சார் அப்படியே? நான் கூட அன்னைக்கு சொன்னேனே, அதான் இது.
Very good very good.
அது
ராமு, இப்ப எனக்கு வயித்தால போகல, வாயால மட்டும்தான் போகுது. மீனா பேர் Ramu, MSc botany, gold medalist, my old student. நீ அதை கவனிச்சுக்க, நான் இதுகளை கவனிச்சுக்கிறேன்.
thank you very much sir, thank you. Follow me.
கவனமா கேளுங்க. இங்க இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் பாருங்க. ஒன்னே ஒண்ணு செலக்ட் பண்ணி சொல்லுங்க. அதை பத்தி நான் ஒரு நீள லெக்சரே தரேன். Come on select this, இது, இதை வச்சுக்கலாமா? திஸ், இது, அட இது. இங்க குழந்தைய காணோம். இங்க எல்லாரும் என்னை தனியா விட்டு போயிட்டாங்க. ஐயோ பயமா இருக்குதே. கேஸ் ட்ரபிள் வந்துருச்சு. ஐயோ மாத்திரை கூட எடுத்துட்டு வரலையே. துளசியை போட்டு தண்ணி குடிச்சா சரியா போகும். துளசி துளசி துளசி.
கூப்பிட்டீங்களா?
அடே ஒன்னா போட்டா தண்ணியை குடிக்க. துளசி எங்க?
அதான் அங்க இருக்கு.
அங்கயா? சரி போ. துளசி துளசி துளசி.
என்ன ப்ராசஸ், என்ன எமோஷன். ஏண்டா ப்ரொஃபசர், நீ எப்பாவது இப்படி
நான் கட்ட பிரம்மச்சாரி. இந்த போட்டோவை எடுக்கிறதுக்குள்ளேயே என் உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உன்னை சொல்லு, அந்த காலத்துல ஒய்ஃபும் நீ எப்படி?
பழசல ஞாபகப்படுத்தாதே, மூட் அவுட் ஆயிடும்.
அப்ப இதெல்லாம் கவுத்து போட்டுறட்ட.
சும்மா இரு. என்ன இருந்தாலும் என் பையனுடைய ரசனையே அழகு. Good selection.
அப்போ
இந்த பொண்ணையை கட்டி வச்சிருவோம். கூப்பிடா பெரியவனே.
லட்சுமணா,
யானைக்கு போட்ட பயல ராமாவை கூப்பிடுறா.
அடே ராமும் யானையும் ஒன்னா வளர்ந்தவங்களாச்சா? நீ பெரியவனை கூப்பிடணும்னு சொன்ன உடனே சைஸ்ல ஒரு confusion. Ram Ram,
Professor, good morning.
Good morning.
Good morning dad. Photograph photograph
டே ப்ரொஃபசர், இதெல்லாம் என்ன அவனை கேளு.
இதெல்லாம் என்னன்னு கேட்கிறார்.
photo photo.
போட்டாவாம், அது தெரியுதாம்.
அது தெரியுது.
தெரியுது, நாங்க ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி தான் நின்னோம். எவனோ போட்டோ எடுக்கும்போது கட் பண்ணி வெட்டி கிட்ட ஒட்டி சூழ்ச்சி பண்ணிட்டான்.
எவனோ சூழ்ச்சி பண்ணிட்டானா?
எவனும் என்னடா போட்டோ எடுத்தது நீதானே,
ஆமா நான் தான். டேய் ராமு, என்னடா என்னைய மாட்டி வைக்கிற?
என்ன சார் சேம் சைட் கோல் போட்டீங்க?
சேம் ஸ்டைல்ல கோல் போட்டானா?
இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு அவனை கேளு.
கேட்கிறாரே சொல்லேண்டா.
L O
B E அப்படின்னா
அப்படின்னா
லவ்னு சொல்லுங்க சார்.
லவ்வா?
இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. எனக்கு பிடிச்ச பொண்ணை தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அது ஒரு காலம் நடக்காது.
தந்தை சொல் கேட்காத தனியன் ஒழிக.
தனையனின் காதலை மதிக்காத தந்தை ஒழிக்க.
என்ன சொன்ன?
என்னடா இது?
இது அவனுக்கு கொடு.
சரி இந்த வாங்கிக்க. எப்பா என்னடா இது?
இத அவருக்கு கொடுங்க.
வாங்கிக்கடா. எப்பா ஐயோ ஐயோ, நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா. ஐயோ லட்சுமணன் இல்லாத நேரத்துல நடுவுல நான் வந்து மாட்டிக்கிட்டானே. லட்சுமணா லட்சுமணா, என்னடா அப்பனை மகனையும் புரிஞ்சுக்கிறவே முடியல.
சும்மா மாறி சமாரி கத்தாதீங்க.
டேய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னடா சொன்னேன்? என் மகன் செலெக்ஷன் குட் செலெக்ஷன் சொன்னேன்ல.
அப்படியே சொன்ன
அப்படி சொல்லிட்டு இப்ப திடீர்னு பல்கி அடிக்கிறான்பா.
அது பல்ட்டி இல்ல, தமாஷ்.
கொஞ்சம் இருந்தெல்லாம் இதோட நிறுத்திக்கோ.
அங்க கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கேன்னு சொல்றாரு.
எங்க சைடு ஓகே. அவங்கள பத்தி
நீ ஒண்ணும் கவலைப்படாத, உன்னோட அப்பா எனக்கு ஃப்ரெண்டு, அந்த சைடும் ஓகே.